எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல உப்பிற்கு உள்ள சக்திகள் பற்றியும் சக்தி வாய்ந்த uppu வழிபாட்டை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய மிக முக்கியமான மங்கள பொருள் uppu. அதிலும் கல் உப்பினை ஆன்மீக வழிபாடுகளுக்கும் பரிகாரங்கள் செய்வதற்கும் பயன்படுத்துவது வழக்கத்திலும் இருக்கு. உப்பில்லா பண்டம் குப்பையில், உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பது போன்ற பழமொழிகள் உப்பின் சிறப்பினை உணர்த்துவதற்காக சொல்லப்பட்டதுதான். uppu உணவின் சுவையை கூட்டுவதற்கு மட்டுமல்ல, உப்பிற்கு என்னென்ன சக்திகள் இருக்கு, இதன் ஆன்மீக சிறப்புகள் என்னென்ன என்பதையும் நாம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய விசேஷங்கள், வழிபாடுகள் என்று அனைத்திலுமே கல் uppu கட்டாயமாக இடம்பெறும். இது மகாலட்சுமியின் அம்சம்ங்கிறதுனால இதை பயன்படுத்துவதாக மட்டும்தான் பலரும் நினைக்கிறாங்க. ஆனா உப்பிற்கு இன்னும் என்னென்ன மகத்துவங்கள் இருக்குன்னு தெரிஞ்சா நிச்சயமாக ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியாது. உப்பினை உயர்வாக வைத்த நம்முடைய முன்னோர்களின் ஞானமும் இதனால் நிச்சயமாக நமக்கு விளங்கும். uppu உணவில் மட்டுமல்ல, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலும் முக்கியமானது. விதையும் இல்லாமல் மண்ணும் இல்லாமல் கடலில் தோன்றும் இந்த அதிசய விளைச்சலை வியக்காத ஞானிகளே கிடையாது. நீரில் தோன்றி நீரிலேயே கரைந்து போகும் uppu ஜீவாத்மாவை போன்றது. கடலே பரமாத்மா, சமுத்திர மணி, நீர்படிகம், கடல் தங்கம், பூமி கற்பம், சமுத்திர ஸ்வர்ணம், வருண புஷ்பம், சமுத்திர கனி, ஜல மாணிக்கம் என்றெல்லாம் uppu போற்றப்படுது. உடலில் சேரும் uppu தான் நம்முடைய எல்லா குணநலன்களையும் தீர்மானிக்கின்றது என்பது சீனர்களின் நம்பிக்கை. கடலில் நீராடுவது சகல தோஷங்களையும் நீக்கும் என்பதும் நம்பிக்கை. uppu கடவுளை உணர்த்தும் ஓர் அடையாளம் என்பது நம்முடைய நம்பிக்கை. சங்கும் முத்தும் பிறப்பது உப்பால் தான். கடலில் இருந்து தோன்றிய மகாலட்சுமியின் அம்சமாக uppu சொல்லப்படுறதுனாலதான் உப்பை சிந்தக்கூடாதுன்னு நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. உப்பை காலில் மிதிக்க கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க. வீட்டுல திருஷ்டி, துர்சக்திகள் தொல்லை ஏதாவது இருந்தா uppu நீரை பாத்திரத்தில் வைத்து வீட்டின் மைய பகுதியில் இருக்குமாறு வைத்து மூன்று நாட்கள் கழிந்த பிறகு கால்படாத இடத்திலோ நீர்நிலைகளிலோ ஊற்றுவது தமிழர்களின் நெடுநாளைய வழக்கம். இன்றும் திருஷ்டி கழிக்க uppu சுற்றி போடுவது நாம பார்க்கக்கூடிய நடைமுறைதான். uppu துர்சக்திகளை, கெட்ட அதிர்வுகளை விரட்டும் ஆற்றலையும் கொண்டது. உப்பை கடனாக கொடுக்க கூடாது என்பது இன்றும் உள்ள வழக்கம். உப்பை கொடுத்தாலே அந்த இடத்தில் இருந்து மகாலட்சுமி நீங்குவாள் என்பதும் ஐதீகம். உப்பை மண்பானை அல்லது பீங்கான் ஜாடியில் போட்டு வைப்பதுதான் நல்லது. அப்படிதான் நம்ம வீட்டு பெரியவங்களும் வச்சிருந்திருக்காங்க. மண்பானைக்கு ஸ்வர்ண பாத்திரம் என்று இன்னொரு பெயரும் இருக்கு. அதனாலதான் ஸ்வர்ணத்தின் அதிபதியான மகாலட்சுமி மண்பானையில் uppu வடிவில் இருக்கின்றாள் என்றும் சொல்லி வச்சாங்க. பிறந்த குழந்தைக்கு சர்க்கரை uppu தண்ணீர் ஊற்றுவது தொடங்கி இறந்த உடலை பக்குவப்படுத்துவது வரை மனித வாழ்க்கையில் uppu பெரும் பங்கும் வகிக்குது.
எதிரிகளை அடங்கி போக செய்ய உப்பால் கணபதி செய்து வழிபாடு செய்வது ஒரு வழக்கமாக இன்றளவிலும் கடைபிடிக்கப்படுது. பித்ருக்களின் வழிபாட்டின் பொழுது உப்பில்லாமல் அவர்களுக்கு உணவு வைப்பதும் வழக்கம். காரணம், உப்பில்லாத உணவை வெறுத்து அவர்கள் பூமியை விட்டுவிட்டு மேலே சென்று விடுவார்கள் என்பதும் நம்பிக்கையாகவும் இருக்கு. முக்கியமாக அமாவாசை அன்று கடற்கரையில் நீராடி tharpanam கொடுப்பதும் வழக்கம். இதுவும் உப்பு காற்றுப்பட்டு அது நமது உடல் மற்றும் மனநிலையை மேம்படுத்துவதே என்றும் சொல்லப்பட்டு இருக்கு. உப்பை தலையில் வைத்து ஆசீர்வதித்து மந்திரங்கள் சொன்னால் நோய்கள் விலகும் என்பது சாக்த வழிபாட்டில் வழக்கத்திலும் இருக்கு. உப்பையும் மிளகையும் கோவிலின் பலிபீடத்தில் போட்டு வழிபடுவதையும் நாம கோவில்களில் சாதாரணமாக பார்த்திருப்போம். முக்கியமாக அம்மன் கோவில்களில் இது சகஜமாகவும் நடக்கும். உப்பையும் மிளகையும் பலிபீடத்தில் போட்டு வழிபாடு செய்தால் எதிரிகள் ஒழிந்து போவார்கள் என்பதும் பல மக்களின் நம்பிக்கையாகவும் இருந்துகிட்டு இருக்கு. உப்பையும் மிளகையும் கொட்டி வழிபடுவதை மறு வீக்கம் போன்றவை நீங்க கொட்டுவதாகவும் சிலர் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில் நம்மை எதிர்நோக்கி வரும் துன்பங்கள் எல்லாம் உப்பை போல கரைந்து விட வேண்டும் என்பதற்காக தான் கொட்டப்படுது. அதிகாலை நேரத்தில் இரண்டு கைகளிலும் உப்பை வைத்துக் கொண்டு ஸ்மரம் யோனிம் லக்ஷ்மிம் என்ற ஆதிசங்கரரின் சௌபாகிய மந்திரத்தை பதினாறு முறை உச்சரித்து அந்த உப்பை சேகரித்து வைக்கணும். இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து மொத்த உப்பையும் நீர்நிலைகளில் போட்டுவிட வேண்டும் என்று சமய பெரியோர்களால் சொல்லப்பட்டும் தான் இருக்கு. வடமொழியில் உப்பை லவணம்னு சொல்லுவாங்க. இந்த லவணத்தை கொண்டு செய்யப்படும் பிரார்த்தனைகள் வட மாநிலங்களில் அநேகம் உண்டு. லக்ஷ்மி தேவியின் அருள் வேண்டி பல விதங்களில் லவண பூஜைகள் அதிகாலைகளில் நடைபெற்றுக்கிட்டும் தான் இருக்கு. ஓம் கிருணி சூரிய ஆதித்யோம் மம சௌக்கியம் தேகிமே சதா என்று வேண்டியபடி உப்பை வைத்து சூரியனை வணங்கும் வழக்கம் இன்றளவிலும் இருக்கு. உப்பு நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றும் சக்தி கொண்டது. கையில் உப்பு இருக்கும் பொழுது பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிப்பதாக சொல்வாங்க. கிராமங்களில் உப்பு மந்திரம் என்று வேடிக்கையாக ஒன்றை சொல்வதும் உண்டு. உப்பை கையில வச்சுக்கிட்டு நாம யாரை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அவர்களை எண்ணி தியானித்து அந்த உப்பை வீசி வேண்டிக் கொண்டாலே அவர்களுடைய வேண்டுதல் தொடங்கிய ஏழு நாட்களுக்குள் அந்த நபர் அவர்களை பார்க்கவும் வருவார் என்பதும் நம்பிக்கை. இதை தான் டெலிபதி, இஎஸ்பி பவர்லாம் சொல்றோம். ஆக உப்பு என்பது மருத்துவம், ஆன்மீகம், நம்பிக்கை என்று எல்லா விஷயங்களிலும் நம் வாழ்க்கையில் கலந்து ஒன்றோடு ஒன்றாகவே இருந்துகிட்டும் இருக்கு. இனி உப்புக்கு பெறாத விஷயம்னு எதையுமே சொல்லாதீங்க. ஏன்னா கடல் பரமாத்மா, உப்பு ஜீவாத்மா.